ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து ஏழாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். கண்டம் என்னும் கடிநகர், கண்டம் என்கிற திவ்யதேச பாசுரம். அதிர்முகம் உடைய வலம் புரி குமிழ்த்தி அழல் உமிழ் ஆழி கொண்டெறிந்து அங்கு எதிர்முக அசுரர் தலைகளை இடரும் எம் புருடோத்தமன் இருக்கை சதுமுகன் கையில் சதுப்புயந்தாளில் சங்கரன் தடையினில் தங்கி கதிர்முக மணி கொண்டு இழிபுனல் கங்கை கண்டமென்னும் கடிநகரே. அதிர்முகம் உடைய வலம் புரி குமிழ்ந்து அழல் உமிழ் ஆழி கொண்டு எறிந்து அங்கு எதிர்முக அசுரர் தலைகளை இடரும் எம் புருடோத்தமன் இருக்கை சதுமுகன் கையில் சதுப்புயந்தாளில் சங்கரன் தடையினில் தங்கி கதிர்முக மணி கொண்டு இழிபுனல் கங்கை கண்டமென்னும் கடிநகரே. சதுமுகன் கையில், பிரம்மாவினோட கையில் அந்த தண்ணி தங்கியிருக்கு, அதாவது கங்கையினுடைய கங்கை தங்கி இருந்துதான் சதுமுகன் கையில். அதே மாதிரி சதுப்பு எந்தாளில் நான்கு புஜங்களை உடைய பெருமானுடைய திருவடியில் தங்கி இருந்ததாம். அதே மாதிரி கங்கரன் கடையில் தங்கி சங்கரனுடைய சிவபிரானுடைய சடையில் தங்கி இருந்துதான். சதுமுகன் கையில் தங்கி சதுப்புயந்தாளில் தங்கி சங்கரன் சடையினில் தங்கி, அர்த்தமாச்சு. இந்த மூன்று இடத்துலையும் தங்கிட்டு கதிர்முக மணி கொண்டு இழிபுனல் கங்கை, கதிர்முகன்னா பிரகாசிக்கின்ற மணிகள், நவரத்ன மணிகளை அடித்து கொண்டு வரும் இழிபுனல், அடித்து கொண்டு வரும் நீரை உடைய கங்கை, அப்படிப்பட்ட கங்கையின் கரையில் இருக்கும் கண்டம் என்னும் கடிநகர். அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. சதுமுகன் கையில் சதுப்புயந்தாளில் சங்கரன் தடையினில் தங்கி கதிர்முக மணி கொண்டு இழிபுனல் கங்கை கண்டமென்னும் கடிநகர். ஆரோட ஊர் சொல்ல போகிறார். அதிர்முகம் உடைய பலம் புரி குமிழ்ந்து அழல் உமிழ் ஆழி கொண்டு எறிந்து. அதிர்முகமுடைய, அதிர்முகமுடையன்னா அதிரக்கூடிய சத்தத்தை உண்டு பண்ணக்கூடிய வலம் புரி குமிழ்த்து, வலம்புரி சங்கை ஊதி, அதில் சத்தம் கொடுத்து, அதன் அது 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 ஊதினா சத்தம் கொடுக்கும். அதனால் அதிர்முகமுடைய வலம் புரி குமிழ்த்து ஒன்று பாஞ்சசன்னியத்தை ஊதி, சாதாரண அர்த்தம். அழல் உமிழ் ஆழி கொண்டு எரிந்து, அழல் உமிழ் நெருப்பை கக்கின்ற கக்குகின்ற சக்கராயுதத்தை எரிந்து, அங்கு எதிர்முக அசுரர் அலை தலைகளை இடரும். அந்த அங்கு இது யுத்த காலத்தில் இப்படிலாம் நடக்கிறது. எதிர்முக அசுரர் எதிர்த்து வந்த அசுரர்களுடைய தலைகளை இடரும். அவர் தலைகளை இடரும்னா தலைகளை வெட்டி சாய்க்கும். என்ன வலம்புரி சங்கை ஊதியும் சக்கராயுதத்தை எறிந்தும் யுத்த காலத்தில் அசுரர்களுடைய தலைகளை வெட்டி சாய்க்கும். இடரும்னா புரியுது, தொடர்றது இடிக்கிறது அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். தான் இடரும் எம் புருடோத்தமன் இருக்கை, அப்படிப்பட்ட எம்முடைய புருட புருஷோத்தமனான பெருமானுடைய இருக்கை தான் கண்டம் என்னும் கடிநகரே. அர்த்தமாக இருந்து பாசுரம் படிக்கலாமா? அதிர்முகம் உடைய வலம்புரி குமிழ்த்தி அழல் உமிழ் ஆழி கொண்டு எறிந்து அங்கு எதிர்முகாசுரர் தலைகளை இடரும் எம் புருடோத்தமன் இருக்கை சதுமுகன் கையில் சதுப்புயந்தாளில் சங்கரன் சடையினில் தங்கி கதிர்முக மணி கொண்டு இழிபுனல் கங்கை கண்டம் என்னும் கடிநகரே. இந்த வலம்பூரி குமிழ்த்துன்னா குமிழ் வரும்படியாக வாயில் வச்சுட்டா எச்சல் இருக்கும், அதுலேருந்து குமிழ்கள் வரும். அந்த குமிழ்த்திங்கிறதுக்கு நாம் அப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். குமிழ்த்தி என்றால் சாதாரண அர்த்தம் வாயில் வைத்து பஞ்சஜன்யத்தை ஊதின்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.